மகர ராசி ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்வை நடத்தி வந்த உங்க வாழ்க்கைக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதே நேரம் பாத்தீங்கன்னா வெறும் சுக்கிரனுடைய பயிற்சியை மட்டும் வைத்துமே சுக்கிரன் பயிற்சியை சொல்லிவிட முடியாது, மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது மகரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் இலே இதே காலகட்டத்துல வக்ரமாகி வக்ரம் நிவர்த்தியும் ஆகிவிட்டார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சகாய சனியாக பதினோராம் இடத்தில் இருந்தவர் பாத்தீங்கன்னா திரும்பவும் பாத சனியாக அவர் வருகின்ற ஒரு காலகட்டம். அதாவது கும்ப சனியாக இருந்தவர் மீன சனியாக மீனத்தை நோக்கி நகர்ந்து விட்டார். அதே நேரத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மகரம், மகரத்தை பொறுத்த வரைக்கும் ருண ரோக சத்துரு குருவாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மகர ராசிக்கு வரப்போகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குறுகிய காலமாக இருந்தாலும் கூட இந்த சுக்கிரனுடைய பயிற்சி, அதாவது துலாமிலிருந்து விருச்சிகம் வருகின்றார். விருச்சிகத்துல பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதே நேரம் பாத்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய், இவர்கள் இருவரோடு அற்புதமான ஒரு நிலையை தரக்கூடிய புதன். இந்த மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு தான் களத்திரக்காரர் சுக்கிரன் வருகின்றார். இது மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். மகர ராசி ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம் தாங்க. என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சென்று நின்ற இடம் எந்த இடம்னு பாத்தீங்கன்னா மீனம். மேஷத்தை தலையாக சொன்னால் மீனத்தை பாதமாக கொள்ள வேண்டும். குருவின் இடம் நோக்கி நகர்ந்ததுனால நீங்க தயவு செய்து பாதசனியை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கடனின் ஒரு பகுதி, தொழில் ரீதியாக சூழ்நிலை காரணமாக வாங்கிய கடனின் ஒரு பகுதியை அடைக்கின்ற சூழ்நிலை இந்த காலகட்டத்துல களத்திர சுக்கிரன் அமைத்து தருவார். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சாதகமாக இருப்பதனால அரசு வேலைகள்ல ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய, அரசினால ஒரு ஆதாயம் பெறக்கூடிய, அரசு துறையில வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் எதிர்பாராமல் அமையும். ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவானால அவ்வப்போது மனதில் சில உளைச்சல்களும் சங்கடங்களும் வந்தாலும் கூட ஒரு நிம்மதி இல்லையே என்று கலங்கி நின்றாலும் கூட, அனாதை போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அது வந்து போய்விடும். அதே நேரத்துல உடல் நலத்துல அக்கறை காட்டுங்கள். பல் சம்பந்தமான, தலைவலி சம்பந்தமான சில பிரச்சனைகள் வந்து போகும். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவன். ஏன் இவனை சுகாதிபதி என்று சொல்றேன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த குடும்பம் அது நிம்மதியா இருந்தாலே அவன் சுகமாக இருப்பதாகத்தான் அர்த்தம். சுகாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி பெறுகின்றார். அதே நேரம் வீடு கட்டுதல், வீடு வாங்குதல் போன்ற தொழில்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு அடி மண்ணாவது சொந்தமாக விளையும். அதே கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வந்து சிலர் பிரிகின்ற சூழ்நிலை கூட அமைந்துவிடும். கவனமாக இருந்து விடுங்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சுக்கிரன் உறவுகள் மத்தியிலையும் சரி, தொழில்கள் மத்தியிலையும் சரி நல்ல உறவாக இருந்து கை கொடுத்து காப்பாற்றுவார். குறிப்பா பாத்தீங்கன்னா பாக்கியநாஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பாத்தீங்கன்னா அருமையான ஒரு பரிவர்த்தனை யோகத்துல இருக்கார். யாரோட பாத்தீங்கன்னா சுக்கிரன் புதனோடு ஒரு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கின்றார். அதே நேரத்துல குரு பகவானுடைய பார்வையும் அற்புதமாக அமைகின்றது. அதாவது குரு பகவானுடைய பார்வை இருந்தாலும் கூட இப்ப அவர் திரும்பவும் மிதுனம் போய் விடுகின்றார். கொஞ்சம் கவனமா இருங்க. அந்த குருவின் பார்வை தள்ளி போனாலும் கூட, பின்னோக்கி நகர்ந்தாலும் கூட சுக்கிரனுடைய அருள் முழுமையாக இருப்பதனால் கவலையே பட வேண்டாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. ஒரு காரியம் செய்வதற்கும் ஒரு முன் இருமுறை யோசித்து செயல்படுங்கள். சில பெண்களால வீண் பழிபாவங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலும் கொஞ்சம் மட்டுமல்ல, கொஞ்சம் நிதானமாகவே இருந்திருங்க. நிதானம் தேவை, அவசரப்பட வேண்டாம். எது செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா குருவினுடைய அருள்னால, குருவினுடைய பார்வையின் தன்மையினால, என்னுடைய அனுபவம் ஏற்கனவே குருவின் பார்வை முழுமையாக பெற்றதுனாலதான் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சுங்கிற மாதிரி கண்ணுக்கு தெரியாம சில பிரச்சனைகள் வந்து மறைந்திருக்கின்றன. அந்த வரையில் பார்க்கும்பொழுது யோகத்தையும் தந்துதான் அவர் நகர்ந்து விட்டார். அந்த வகையில பாதசனியாக இருப்பதால் சிஸ்டர் கவனமாக இருந்து விட்டாலே போதும். என்னுடைய அனுபவத்துல இந்த இருபத்தைந்து நாட்கள் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்களை காத்து நிற்பார். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தவாறு நடப்பதற்கான ஒரு அற்புதமான தருணம். அதே நேரம் கார்த்திகை மாதம் சுக்கிர பெயர்ச்சி நடைபெறுவதனால மகர ராசி ஆன்மீக அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்பது பாத்தீங்கன்னா ஒரு பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி தான். கார்த்திகை தீபம் மட்டுமல்ல, இந்த காலகட்டத்துல நரசிம்மர் நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் தன்னை நம்பியவர்களை கைவிடாத என்றுதான் அர்த்தம். அந்த வகையில் த நரசிம்மருடைய மூன்றாவது கண் திறப்பதாக ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் பார்க்கும்போது அருகில் உள்ள நரசிம்மர் ஆலயம் சென்று நரசிம்மரை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. அவ்வாறு செய்ய முடியும் என்றால் வீட்டுல ஒரு பானகம் தயார் பண்ணி வச்சு அதை பூஜை அறையில் வைத்து மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. பெருமாள் ஆலயம் சென்று தாயாருக்கு சந்நிதி சென்று ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நெய் நிரப்பி தீபம் ஏற்றி தாயாரை மனமுருக வழிபடுவீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே நேரம் ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, பாத சனி என்று சனி பகவானுடைய ஒவ்வொரு வலையிலிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வந்து விட்டீர்கள்.
அருமையான ஒரு மந்திரம் என்று சொல்வதை விட ஒரு முறைக்கு இருமுறை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் திருமலை ஏழுமலையானுடைய ரணம் ருணத்தை நீக்கி மந்திரம். என் தாயார் எப்பொழுதுமே தன்னுடைய அவருடைய இதயத்துல என் தாயார் தான் இருக்காங்க. அலர்மேலும் மங்கை என்று சொல்லக்கூடிய அற்புதம். அந்த அலமேலும் மங்கையாருடைய மூல மந்திரம் என்று சொல்வதை விட இந்த மந்திரம் என்பது ஒரு ரட்ச மாதிரி காப்பாத்தும் மகர ராசிக்கு. எப்போ மகர ராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் சொல்லலாம். ஓம் கிரீம், அதாவது அந்த கிரீம்ங்கிறது புவனேஸ்வரி பீஜமாக கூட ஓம் கிரீம் வைகரி ரூபாய அலர்மேலு மங்காய நமக. ஓம் கிரீம் வைகரி ரூபாய அலர்மேலு மங்காய நமக. ஓம் கிரீம் வைகரி ரூபாய அலர்மேலு மங்காய நமக என்று மந்திரத்தை தினமும் காலை மேலை இருவரையும் கருத்துடன் சொல்வீர்களானால் இந்த பாதசனியினுடைய பாதிப்பதை விடுபடுவதோடு நிம்மதி தரும். அதே நேரம் நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், அருகில் உள்ள சனீஸ்வரன் ஆலயம் மட்டுமல்ல, திருத்தணி பாத சனீஸ்வரன் ஆலயம் ஒரு முறை சென்று வாருங்கள்.